Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் சார்ஜ் பண்ணுறப்ப நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, சில சமயம் வேகமாக ஏறும், சில சமயம் லேட்டாக ஏறும். ஆனால் ஒரே சார்ஜர், ஒரே ஃபோன், ஆனால் வேறு வேறு வேகம். ஏன் தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பல பேர் சொல்லுவாங்க, ஃப்ளைட் மோடில் போடுறா சார்ஜ் வேகமாக ஏறும் அப்படின்னு. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபோன் சார்ஜ் ஆகுறப்போ அதே நேரத்தில் நெட்ஒர்க், வைஃபை, ப்ளூடூத் எல்லாமே பேக்ரவுண்டில் ஓடிட்டே இருக்கும். அது என்ன பண்ணும் தெரியுமா? சார்ஜ் ஆகிற கரண்ட் வந்து ஒரு பகுதி ஃபோனோட சிஸ்டமை எடுத்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் சார்ஜ் வந்து வேகமாக குறைஞ்சி போகுது. ஃப்ளைட் மோடில் போடுறப்போ எல்லா சிக்னலும், mobile data, calls, WiFi, Bluetooth இது எல்லாமே ஆஃப் ஆகிடும். அப்போ ஃபோன் எதுவும் பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணாது. இதனால் முழுக்க முழுக்க பவர் வந்து பேட்ரி சார்ஜ் ஆகிறதுக்கு மட்டும்தான் போகும். அதனால தான் வேகமாக ஏறுற மாதிரி தோணும். ஆனால் ஒரு டிப், ஃப்ளைட் மோடில் போட்டால் கால்ஸ், மெசேஜஸ் எல்லாம் வராது. அதனால் நீங்கள் அவசரம் இல்லாத நேரத்தில் மட்டும் இதை யூஸ் பண்ணுங்கள். அப்போ நினைவில் வச்சுக்கோங்க, வேகமாக சார்ஜ் ஆகணுன்னா அன்னெசரி ஆப்ஸையும் நெட்ஒர்க்கையும் ஆஃப் பண்ணால் அப்படி போதும். ஃப்ளைட் மோட் ஒரு ஸ்மார்ட் ட்ரிக் தான். இந்த ட்ரிக்கை யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா, ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines. Thank you, bye bye.